பழனி வாழ் மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டுமென தமிழக அரசை வலியுறுத்தி வியாபாரிகள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் நீதிமன்றம் உத்தரவின் பேரில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. மேலும் பழனிகிரி வீதியில் கோவில் சார்பில் செயல்பட்டு வந்த கடைகள் மற்றும் சாலையோர கடைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் என அனைத்தும் அகற்றப்பட்டு எவ்வித வாகனங்களும் செல்ல முடியாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு தடை விதிக்கப்பட்டது. மேலும் தனியார் கடைகள் முன்பு கம்பு வேலியும் அமைத்து தொடர்ந்து பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான சன்னதி வீதி, ஐயம்புள்ளி சாலை, சரவண பொய்கை சாலை உட்பட ஐந்து சாலைகளையும் தேவஸ்தான நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டுமென நகராட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆக்கிரமிப்பு அகற்றத்தால் ஏற்கனவே சாலையோர வியாபாரிகள் மற்றும் தனியார் இடத்தில் கடை வைத்துள்ள வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்நிலையில் மேலும் சில சாலைகளை திருக்கோவில் நிர்வாகம் கேட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறி திருக்கோவில் நிர்வாகத்தை கண்டித்தும் பழனி பகுதி பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை தமிழக அரசு உறுதி செய்ய வலியுறுத்தியும் வியாபாரிகள் சார்பில் என் மண் என் உரிமை என பெயரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற என் மண் என் உரிமை ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
அடுத்தபடியாக பட்டா நில உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் இன்ஜினியர் சண்முகம் அவர்.